Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா திருச புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனது உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினாலே அவனை பூரண சமாதானத்துக்குள் காத்துக்கொள்வீர். ஒரு மனிதன் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டா அந்த மனிதனை பூரண சமாதானம் காத்துக்கொள்ளும். நிறைய பேர் வந்து ஒரு சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஆண்டவரை நம்பியும் அவங்க வாழ்க்கையில் பல குறையோடு கஷ்டத்தோடு வாழ்றதுக்கு என்ன காரணம்னா, அந்த உறுதியான பற்றுதல் இல்லை, உறுதியான நம்பிக்கை இல்லை. நீங்கள் ரூத்தின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் ரூத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா பதினெட்டாம் வசனத்தில் அங்கே நகோமி சொல்கிறா, நீ போயிடு, போய் வேற கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அந்த ரூத் என்ற வில இளம் விதவை உறுதியாக பற்றி கொள்கிறார். அந்த ரூத்தை ஒரு நம்பிக்கை பாருங்க, உறுதியாக மன உறுதியை கண்டு நகோமி சொல்றான், இல்லை உன் தேவன் என் தேவன், உன்னுடைய கல்லறை என்னுடைய கல்லறை, உன்னுடைய தேசம் என்னுடைய தேசம். அந்த நம்பிக்கை. நிறைய பேர் கடவுள் நம்பிக்கையை வருவாங்க, இயேசுவை நம்பி வருவாங்க. ஆனால் அந்த உறுதித்தன்மை இருக்காது. சபை நம்பி வருவாங்க, அந்த உறுதித்தன்மை இருக்காது. அந்த எந்த ஒரு மனிதன் உறுதியாய் பற்றி கொள்கிறானோ அவனுக்குத்தான் ஒரு பூரண சமாதானம். யோபின் புத்தகம் எடுத்துக்கொண்டு பாருங்க. யோபு ரெண்டாம் அதிகாரத்துல ரொம்ப அழகா இருக்கும். அவன் உத்தமத்திலே உறுதியா இருந்தான். ஆண்டவர் சொல்றாரு, யோபு ரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாம் ஒன்பதாம் வசனத்தை படிக்கும்போது அவன் உத்தமத்தில் உறுதியா இருந்தான். அவன் மனைவி சொல்றான், நீ இன்னுமாடா உத்தமத்தில் இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று. அப்ப பாருங்க, சில உபத்திரம் வரும்போது, பாடுகள் வரும்போது அவங்க வந்து அந்த உத்தமத்துல உறுதியா இருக்க மாட்டாங்க, தெய்வ நம்பிக்கையில உறுதியா இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த சூழ்நிலை தான். அந்த ரூத்து வாழ்க்கையில பாருங்க, அவன் மன உறுதி, இவன் உத்தமத்திலே உறுதி. அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். இன்னைக்கு தேவன் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்க வேண்டுமா? ஒரு பூரண சமாதானம் உங்களை ஆளுகை செய்ய வேண்டுமா? நீங்க நம்பி இருக்கிற நம்பிக்கையிலே, அதுதான் ரோமர் பன்னெண்டு படி சொல்லுது, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், விசுவாசத்திலே உறுதியாரு, ஜபத்திலே உறுதியாருன்னு அந்த உறுதித்தன்மையை ஆண்டு சொல்லுகிறார். எந்த அளவுக்கு நீங்க தேவன் மேலே ஒரு பற்றுதலும் ஒரு உறுதித்தன்மை இருக்கிறதோ, ஒரு சமாதானம் ஆண்டவர் எனக்காக யாவை செய்வார். இதுதான் பரிசுத்த வேதத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? தானியேல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல அவங்க விசுவாசத்திலே உறுதியாக இருந்தாங்க. அந்த ராஜாவை அந்த அக்னி சூளையில போட்டாலும் பரவாயில்ல, எங்கள் ஆண்டவர் எங்களை காப்பாற்றுகிற உறுதி. நிறைய பேருக்கு சூழ்நிலைகள் வரும்போது, காலங்கள் மாறும்போது அவங்க உறுதித்தன்மை மாறி போகிறது. நீதிமொழிகள் நான்கு பதிமூன்றை படிக்கும்போது புத்திமதியை உறுதியாக பற்றி கொண்டு. நிறைய பேருக்கு அட்வைஸே பண்ண முடியாது. சில அட்வைஸ் கேட்குற மாதிரி நல்லா தலையில ஆட்டுவாங்க. எந்த ஒரு மனிதன் புத்திமதியை உறுதியாக பற்றி கொள்கிறானோ அவருடைய காலங்களெல்லாம் சமாதானம் தாங்க. எனக்கு அந்த அட்வைஸ் பண்ணார், எனக்கு புத்தி சொன்னார், எனக்கு அந்த உணர்த்தினார், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், ஒரு பூரண சமாதானம். சில இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் சஞ்சலமாக இருக்குது. நிறைய பேர் வாழ்க்கை இஷ்டத்துக்கு என்னை யாரும் கண்டிக்காதீங்க, புத்தி சொல்லாதீங்க. அந்த புத்தியில புத்திமதியில யார் ஒருத்தன் உறுதியாக இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில சமாதானம். அதே அப்போஸ்தலர் நாலு நாற்பத்தி ரெண்டு வாசிக்கும் போது அங்கே சொல்கிறது, அவர்கள் ஜபத்திலே உறுதியாக தரித்திருந்தார்கள். ரோமர் பன்னெண்டு பன்னெண்டுல அப்படிதான் சொல்லுது, ஜபத்திலே உறுதியாக தரித்திருந்தார்கள். இன்னைக்கு அநேகர் வாழ்வில் என்ன இல்லைன்னா அந்த ஜப வாழ்க்கை இல்லை, ஜப வாழ்க்கையில உறுதித்தன்மை இல்லை, ஜபத்திலே விசுவாசத்தன்மை இல்லை, ஜபத்திலே அந்த நிலைத்திருக்கிற தன்மை இல்லை. ஆனால் தான் சமாதானம் இல்லை. பிலிப்பு நாலு ஆறு சொல்லுது, எல்லா புத்திக்கும் மேலாக தேவ சமாதானம் உங்க இருதயத்தையும் சிந்தையும் காத்துக்கணும். எப்போ நீங்க கர்த்தர் மேல அந்த உறுதித்தன்மை இருக்கும்போது, ஜபத்துல உறுதி, மன உறுதி, உத்தமத்திலே உறுதி, உங்களுக்கு உபதேசிக்கிற புத்திமதியிலே நீங்க உறுதியாக இருக்கும்போது தேவன் எல்லா நன்மையும் தந்து ஆஸ்வதிப்பாராக. God.